தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்க்கலாம். புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு ரூபாய் இருபது லட்சம் நிவாரணம் முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு இருபது லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு இருபது லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்திருக்கிறார். குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு ரூபாய் இருபது லட்சம் நிவாரணம் வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்திருக்கிறார். சிறுமியின் கொலையில் நீதி வழங்க கோரி புதுச்சேரியில் மக்கள் தன்னெச்சியாக போராட்டம் நடத்துகின்றனர். சிறுமியின் கொலையில் நீதி வழங்க கோரி புதுச்சேரியில் மக்கள் தன்னெழுச்சியாக போராட்டம் நடத்துகின்றனர். புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு இருபது லட்சம் நிவாரணம் அறிவித்திருக்கிறார் முதலமைச்சர் ரங்கசாமி. இது தொடர்பான விவரங்களை நமது செய்தியாளர் ராஜ் கேட்கலாம். இது குறித்த விவரங்களை சொல்லுங்க ராஜ்.
சிறுமி ஆர்த்தியின் கொலை குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரியில் பல்வேறு பகுதிகளில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தற்போது அண்ணா சிலை அருகே தற்போது நூற்றுக்கணக்கான பெண்கள் மற்றும் இளைஞர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். அது இந்த பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டு ஆர்த்தியின் கொலை குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்ய வேண்டும், அவர்களுக்கு கடுமையான தண்டனை வேண்டும் என அளிக்க வேண்டும் என வலியுறுத்தி தற்போது இந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். நகரின் மையப்பகுதி என்பதால் இந்த பகுதியில் சாலை மறியல் போராட்டம் காரணமாக நகரம் முழுவதும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள், இளைஞர்கள் என தற்போது ஆர்த்திக்கு நீதி கேட்டு கொலை குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி தற்போது இங்கு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்.
சொல்லுங்க, இந்த போராட்டம்.
நேத்தி வந்து ஒரு புள்ள வந்து நாலு நாளா காணாம போய் சாவா எடுத்து நீங்க எங்க கிட்ட குடுக்குறீங்க. நாங்கெல்லாம் ஒரு பேரண்ட், பேரண்டா இருக்கிற எங்களுக்கு பயமா இருக்கு இந்த ஊர்ல இருக்கிறதுக்கு. கஞ்சா எல்லாம் பசங்க கையில எப்படி கிடைக்குது? கஞ்சா எப்படி வருது? முதல்ல நீங்க அப்படி என்ன கவர்மெண்ட் நடத்துறீங்க? என்ன போலீஸ் பாக்குது? கஞ்சா எல்லா இடத்துலயும் கஞ்சா, ஸ்கூல்ல கஞ்சா, இங்க கஞ்சா, பப்ல கஞ்சா கிடைக்குது. எப்படி கிடைக்குது? ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இத்தனை பப் இல்லையே, இத்தனை பப் இப்ப இருக்கு. எல்லா பப் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டயும் கஞ்சா இருக்கு. இன்னைக்கு ஒரு புள்ள உயிர் இழந்துருச்சு. நாளைக்கு நாங்க எங்க பிள்ளைங்களை எப்படி சேஃபா வெளியில விளையாட விடுவோம், இல்ல ஸ்கூலுக்கு அனுப்புவோம்? இது இனி இந்த மாதிரி பாண்டிச்சேரியில ஒரு சம்பவம் நடக்கவே கூடாது.
அரசுக்கு என்ன மாதிரியான கோரிக்கைகள் வைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் கஞ்சாவை ஸ்டாப் பண்ணாலே பாதி ப்ராப்ளம் ஸ்டாப் ஆயிடும். அதுக்கு என்ன நெசசரி ஆக்ஷன் எடுக்கணுமோ அதை எடுக்கணும். இத பத்தி நிறைய எல்லாருமே வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்துலயும் போடுறாங்க. ஆனா எந்த ஆக்ஷனும் எடுத்த பாடு இல்ல.
அதாவது தொடர்ந்து சிறுமியோட உடல் வந்து உடற்கூறாய்வு செய்யப்பட்டிருக்கு. நிறைய இடத்துல வந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அரசு இது வரைக்கும் வந்து எந்த விதமான ஒரு பதிலும் சொல்லல. என்ன எப்படி இதை எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு ப்ராப்பரான அன்னைக்கு அந்த புள்ள காண போன அன்னைக்கு அவங்க எல்லாம் ஒழுங்கா ஆக்ஷன்ஸ் எடுத்திருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. இன்னைக்கு அந்த புள்ள உயிர் போய் வந்திருக்கு. அதை ஆக்ஷன் எடுக்கணும் தானே நாங்க சொல்றோம். எல்லாத்துலயுமே லேட்டா தான் ஆக்ஷன் எடுக்குது கவர்மெண்ட்.
தொடர்ந்து புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் இதே போன்ற சாலை மறியல் போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அனைத்து முக்கிய சந்திப்புகளிலும் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய வணிகர்களும் தங்களது கடைகளை அடைத்து இந்த சிறுமியின் கொலை குற்றவாளியை உடனே கைது செய்ய வேண்டும் என்ற வலியுறுத்தி அவர்களும் கடைகளை அடைத்து ஒரு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தற்போது சிறுமியினுடைய பெற்றோர்கள் தற்போது முதலமைச்சரிடம் சென்று உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டிருக்கின்றனர். தொடர்ந்து அதிகாரப்பூர்வமாக இது குறித்து முதலமைச்சர் அலுவலகம் நிவாரணம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடும். மேலும் இந்த சிறுமியினுடைய உடற்கூறாய்வானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்னும் ஒரு சில நிமிடங்கள் உடற்கூறாய்வு வந்த பிறகு சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாரா இல்லது வேற ஏதேனும் கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாரா என்பது முழு விவரம் தெரிய வரும். தற்போது வரை இரண்டு பேர் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த வழக்கில் குற்றவாளிகள் இருப்பதாகவும் அவர்களையும் கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு பகுதிகளில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி முழுவதுமாக போராட்ட களமாகவே மாறியிருக்கிறது. அனைத்து சாலை சந்திப்புகளிலும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. பல்வேறு சமூக அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள், இளைஞர்கள் தற்போது தீவிரமாக இந்த போராட்ட களத்தில் இருக்கின்றனர். நேரம் ஆக ஆக பல்வேறு இடங்களில் இந்த போராட்டமானது தொடர்ந்து அதிகரித்திருக்கிறது. சாலை மறியல் போராட்டம் காரணமாக புதுச்சேரி முழுவதும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சிறுமி ஆர்த்தி கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பாகவே காணாமல் போன நிலையில் காவல்துறையினர் துரிதமாக செயல்பட்டனால் உடனடியாக குழந்தையை மீட்டெடுக்கலாம். ஆனால் காவல்துறையினர் துரிதமாக செயல்படாததன் காரணமாக குழந்தை உயிரிழப்பு காரணம் என்ற குற்றச்சாட்டும் கூறப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் இந்த கஞ்சா புழக்கம் உள்ளிட்ட மதுபான மதுபான வகையில் புழக்கத்தின் காரணமாக இது போன்ற குற்ற செயல்கள் நடைபெறுவதாகவும் முற்றிலுமாக போதைப் பொருட்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தற்போது எழுந்திருக்கிறது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜ்குமார்.
புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு ரூபாய் இருபது லட்சம் நிவாரணம் அறிவித்திருக்கிறார் முதலமைச்சர் ரங்கசாமி. குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்திருக்கிறார். சிறுமியின் கொலையில் நீதி வழங்க கோரி புதுச்சேரியில் மக்கள் தன்னெழுச்சியாக போராட்டம் நடத்துகின்றனர். புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு இருபது லட்சம் நிவாரணம் அறிவித்திருக்கிறார் முதலமைச்சர் ரங்கசாமி. குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்திருக்கிறார். சிறுமியின் கொலையில் நீதி வழங்க கோரி புதுச்சேரியில் மக்கள் தன்னெழுச்சியாக போராட்டம் நடத்துகின்றனர்.